ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் elaneerkadalpaasijelly எப்படி பண்ணலாம்னு சொல்லி பார்க்கலாமா? இது ஹெல்த்தியானதும் கூட, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு இளநீர் எடுத்துகிட்டு அந்த இளநீருக்கு தண்ணியை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். தண்ணியை மட்டும் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ அதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிக்குவோம். ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அகரகர் வந்து ஒரு பாக்கெட்டு எட்டு கிராம் இருக்கும். இது வந்து பவுடராகவும் கிடைக்கும். பவுடராக இருந்தால் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இதை வந்து இப்போ கட் பண்ணி ஒரு பத்து நிமிஷம் வந்து தண்ணியில் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் நல்லா அகரகர் ஊறினதும் நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டு கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி அப்படி காய்ச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஈவனாக காஞ்சதுக்கு அப்புறமா நமக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சுகர் சேர்த்துக்குவோம். இப்போ நான் ஒரு மூணு ஸ்பூன் சுகர் போட்டுக்கிறேன். போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி காய்ச்சி எடுத்துக்குவோம். பாருங்கள், நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த இளநீர் தண்ணியையும் ஒரு ஒரு டம்ளர் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த அந்த மாதிரி பவுலில் ஊற்றிக்கங்க. ஊற்றிட்டு ஒரு பத்து நிமிஷம் அந்த ஹீட்டு வந்து கம்மியானதும் ஃப்ரிட்ஜில் ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சு எடுத்திங்கன்னா நமக்கு ஹெல்த்தியான சூப்பரான இளநீர் ஜெல்லி ரெடி ஆகிடும். நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இது வேணுங்கிற நம்ம ஷேஃபில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.